Welcome to Sakthi வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையல்லைங்க இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி செய்யலாங்க. வாங்க அதை பார்க்கலாம். சட்னி வதக்குறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்குங்க. பாருங்க, ஒரு ஸ்பூனு கடுகுங்க, ஒரு ஸ்பூனு உளுந்தம்பருப்புங்க. இதை வெடிக்கட்டுங்க. நான் ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது அந்த மிளகாய்க்குங்க. அதனால நான் ஏழு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கங்க, தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி வதங்கணும்லங்க, அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேங்க. தக்காளி வந்து கல் மாதிரி இருக்குதுங்க, சட்டுனே வதங்க மாட்டேங்குது. பாருங்க, கொஞ்சோண்டு தேங்காய் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ரொம்ப இல்லைங்க, கொஞ்சம் தான் போடுறேங்க. ரொம்ப போட்டால் வந்து திகட்டும், அதனால கம்மியாக போட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, வதக்கி வ வதக்கியாச்சுங்க. இனிமேல் இதை கொஞ்சம் ஆற விட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இனி இதுக்கு மேலே வதக்க வேண்டாம், போதுங்க. இது ஆறி ஆறுன விட்டு நம்ம மிக்சியில் போட்டு சட்னி அரைச்சிடலாங்க. ஆறட்டுங்க. ஆறிடுச்சுங்க. நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிடலாங்க சட்னிங்க. நான் போய் நீ அரைச்சிக்கிட்டு வந்துடுறேங்க. பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்க, பா பாத்திரத்தில் போ போட்டுட்டு தா இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுருவோங்க. பாருங்க, மிக்சியில் கொஞ்சம் ஊற்றி அலசி தண்ணியை கழுவி ஊற்றிடலாங்க. கொஞ்சம் தண்ணியை வச்சுக்கலாங்க. ரொம்ப கெட்டியும் வேண்டாம், ரொம்ப தண்ணியும் வேண்டாங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க, கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுங்க, கொஞ்சம் தாளிப்பு போட்டுடலாங்க. பாருங்க, அரை ஸ்பூனு கடுகுங்க, உளுந்தம்பருப்புங்க. இது தாளிச்சுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
அடுப்பு அமர்த்திடலாங்க. பாருங்க, இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லா பாருங்கங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.